ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவ. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். இருபத்தி ஆறு அப்படின்னாலே நமக்கு முக்கியமாக நாலு கிரகங்களோட பெயர்ச்சிகள் சுழற்சிகள் தான். முக்கியமாக முதல்ல சுபகிரகத்திலேருந்து ஆரம்பிப்போம். குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, லாபாதிபதி, எட்டு பதினொன்று குடையவர். எட்டு பதினொன்று குடையவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. என்ன அதேமாரி வாக்குறுதிகள் கொடுத்தோம்னா நிறைவேற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அதேமாரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து முடிக்கணும் அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் தடை தாமதங்கள்லாம் வரலாம். ஏன்னா அதுக்குண்டான காசு பணம் வந்தால் தானே நம்ம வந்து அதை கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்போ நமக்கு அந்த காசு பணம் வரல அப்படின்னாக்க அந்த இதெல்லாம் நம்மளால் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இருந்தாலும் இந்த வக்ரகதியில் இருந்தாலும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட அஷ்டமராசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப அதிவிசேஷம். ஏன்னா ஜீவனம் விருத்தி அடையும். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது அற்புதமான பலன்கள், ரொம்ப அற்புதம். ஏன்னா இரண்டாம் இடத்துல வந்து வக்ரமடைஞ்சு வக்ர நிவர்த்தி அடைந்து முழு சுப பலத்தோட உங்களுக்கு நிறைய ஒரு அனுகிரகத்தை பண்ண போறார். தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறும். அதே மாதிரி தடைப்பட்ட வருமானமும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்னென்னலாம் வரணும், வ பணம் வரணுமோ அந்த வருமானமெல்லாம் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும். ஒவ்வொரு வேலையும் இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானத்துக்கு வரார். மூன்றாம் இடம். முயற்சிகளின் மூலமாக தான் நீங்கள் முன்னேற முடியும். முயற்சிகளை கொஞ்சம் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த முன்னேற்றம் வரத்துக்கு கண்டிப்பாக தடைகள் தான் இருக்கும். அதனால முயற்சிகளை முயன்று கரெக்டாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் பார்வை பலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பார்வையை கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். சுபகாரி நிகழ்ச்சிகள் நடைபெறும். ருதுவாகாத குழந்தைகள் அந்த ருதுவாகி ஒரு செலவு கண்டிப்பாக பெற்றோர்களுக்கு வைக்கும். அதே மாதிரி திருமண யோகம் கைகூடும். நிறையா பேருக்கு திருமண பத்திரிகை அடிச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த ஸ்தான பலம் இல்லைனாலும் குரு பகவான் பார்வை பலத்தால் கொடுத்துருவார். அடுத்தது ஏழாம் பார்வை உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறது அற்புதம். தொட்டதெல்லாம் பொன்னாகும். எப்போ நான் சொன்ன அந்த முதல்ல ஸ்தான பலம் என்ன, மூன்றாம் இடத்து வேலைகளை நீங்கள் செய்யணும், முயற்சிகளை எடுக்கணும். எடுத்தாதான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதிசாரமாக உங்களோட சுகஸ்தானத்துக்கு வர்றார். மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடம் பரவாயில்லை. அதிசாரமாக அங்கே வர்றதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். அதே சமயம் கேதுவோட சேர்றார். கேதுவோட சேரும்போது குருவும் கேதுவும் சேர்றது கேல யோகம்னு சொல்லப்படுறது. அந்த வகையில் இந்த நாலாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சில பொன்பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். குருவோட பார்வையும் உங்களுக்கு அதி அற்புதமாக இருக்குது. ஏன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறார். அற்புதம். ஜ ரொம்ப உடல் ஆரோக்கியம் நல்லா ஜிம்முன்னு இருக்கும். அதனாலே நிறைய வேலைகளை நீங்கள் செய்யலாம். காலை ரிஷபம்னாலே காலை இடபம். அப்போ நீங்கள் காலை மாதிரி வேலை செய்யலாம். வேலை செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குற ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனத்துக்கு கவலையே இல்லை. அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் விழுது. ஸோ செலவுகள் கொஞ்சம் சுப செலவுகளாக வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வராது. சரியா? பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இவர் வந்து வக்ரகதி அடையிறது கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதனுக்கு இவர் வந்து பகை கிரகம் அப்படிங்கிறனால இந்த பகை கிரகம் வக்ரம் ஆகும்போது ஓரளவுக்கு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் சூப்பர். வருட ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதம். ஏன்னா இவர் தான் வந்து பாக்யாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி, தர்ம கர்மாதிபதி. ஸோ இந்த இடத்துல தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகங்கள் என்ன. லாபஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தொழிலில் ஒரு லாபத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் ஒரு லாபத்தை கொடுப்பார், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களை கொடு குறைப்பார். எல்லாமே ஒரு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானங்களில் ஒன்று. அதனால் அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக இந்த சனீஸ்வர பகவான் நீதிமான் கர்மக்காரகன் கண்டிப்பாக கொடுப்பார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எதில்? தொழிலில், உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறது ரொம்ப விசேஷம். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னாலே மறுபடியும் அவர் லாபஸ்தானத்துல புதிய உத்வேகத்தோட வரார். அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் சனீஸ்வர பகவானால. அடுத்தபடியா சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது. ராகு கேது அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் வருட ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துல இருக்கார்.
ஜீவனம் அப்படிங்கும்போதே இந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்க வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு சொல்லி ஜோதிட விதி. அதனால உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம்னு நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த ராகு பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். பரவாயில்லை, சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம்லாம் நல்லபடியா இருக்குங்க. அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது பகவான். இந்த கேது பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்துல இருக்கார். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மற்றபடி உறவினர்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். அதே சமயம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த கேது பகவான் எங்க வர்றாருன்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்களோட முயற்சிகளை பலிதமாக்க போறார். பலிதமாக்கி உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பினை கண்டிப்பாக கொடுப்பார் வருட கடத்துல. ஆனாலும் இந்த வருடம் முழுவதும் சாயா கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்குங்க. ஆக குரு பகவான் உங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லபடியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறார். அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வக்ரகதி அடையும் போது தான் மற்றபடி உங்களுக்கு சனீஸ்வர பகவானும் ஆதரவாக இருக்கார். ராகு கேது ஆதரவாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு ஒரு உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு இது என்ன அப்படின்னா, இந்த வருடத்துல ஒரு முறையானும் ஒரே ஒரு முறை மதுரையில் மதுரையில் டவுனில் இறங்கிட்டு பேச்சியம்மன் கோவில், பேச்சியம்மன் படித்துறை, வைகை ஆத்தோட ஒட்டி ஒரு கோவில் பேச்சியம்மன் கோவில். அந்த பேச்சியம்மன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. மத்தியானம் ஒரு அபிஷேகம் நடக்கும், ஆராதனை அபிஷேகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உட்காந்து அதெல்லாம் வந்து காண கிடைக்காத ஒரு காட்சின்னே சொல்லலாம். எல்லாருக்கும் ஒரு பாக்கியம் இருந்தால் தான் அங்கே போய் உட்கார முடியும், எல்லாராலையும் போய் உட்கார முடியாது. புரியுதா? நம்ம அங்கே போய் உட்கார்ந்து அந்த திவ்ய தரிசனம் பார்க்கணுன்னா தான். அதனால் அங்கே உட்காந்து அந்த அபிஷேகத்தை பாருங்கோ, ஆராதனையை பாருங்கோ, ஒரு நிம்மதியாக ஓம் ஸ்ரீ பேச்சியம்மனே போற்றி அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அங்கே அந்த ஒரு அரை பொழுத அங்கே கழிச்சிங்கனாலே உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும் எல்லா விதத்திலும். ஆக இந்த இது அதே மாதிரி புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, ஒவ்வொரு நாளும் புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் செய்ய செய்ய உங்கள் வாழ்வில் ஏற்றம் கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உன்னதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை காண்கிறேன். நன்றி, வணக்கம்.